சரவணபவ. ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னாக்க வேல் வழிபாடு தாங்க. தைப்பூசம் அப்படின்னாலே நம்ம முருகரை எந்த அளவுக்கு கும்பிடுறோமோ அதே அளவுக்கு வீட்டுல வேல் வழிபாடு பண்ணோம்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிடும் அப்படின்னு நான் ரிப்பீட்டடா சொல்றேன். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோலயும் சொல்லியிருக்கேன், எனக்கும் வேல் வழிபாட்டுக்கும் தைப்பூசத்துக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு, என் வாழ்க்கையில் நடந்தது அப்படின்ட்டு. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரி மாசம் தைப்பூசம் ஒரு வியாழக்கிழமை. அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேல் வாங்கி வீட்டுல வேல் வழிபாடு பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து ஆஹ் என்னோட லக்கி எங்க குழந்தை நின்னா, அதுக்கப்புறமா வந்து வாழ்க்கையில அப்படியே டிராவல் ஆயிட்டு போச்சு. என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வந்த விஷயங்கள் அப்படின்னும் போது ரெண்டு விரதம், ஒண்ணு மகா கந்தசஷ்டி விரதம், அதுக்கடுத்து தைப்பூச விரதம். தைப்பூசத்துல நான் முதல் முதல்ல பண்ண வேல் பூஜையும் நான் கண்டிப்பா சொல்லுவேன். சோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எந்த வகையான பிரச்சனை இருந்தாலுங்க அது சரியாகும். முருகர் வேல் ரெண்டுமே ஒண்ணுதான். முருகரை எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்பி கும்பிடுறோமோ அதே அளவுக்கு வேலும் வந்து நமக்கு நல்லது செய்யும். சோ அதனால vel Poojai பண்ணுங்க. சரி, vel Poojai பண்ணணும் அப்படின்னா என்னைக்கு பண்ணலாம், என்ன டீட்டெயில் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி தைப்பூசம் அன்னைக்கு வந்து காலையில ஒரு வாட்டி vel Poojai பண்ணுங்க, சாயந்தரம் ஒரு வாட்டி vel Poojai பண்ணுங்க, விரதம் இருங்க. தைப்பூச விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்ல என்னால விரதமே இருக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்க வீட்டுல சாமி கும்பிடுங்க. காலையிலயோ இல்ல சாயந்தரமோ வீட்டுல vel Poojai ஒரு வாட்டியாவது பண்ணுங்க. சரி, vel Poojai பண்ணணும் அப்படின்னாக்க நம்ம ரொம்ப எளிமையா நம்ம கையால என்ன கிடைக்குதோ அதை வச்சு vel Poojai பண்ணலாங்க. ஓகேவா? முருகருக்கு நம்ம இப்படிதான் அப்படிதான் பண்ணணும் இல்லை, நம்ம மனசால மன உருகி செய்யும் போது கண்டிப்பா நம்ம கேட்கறத முருகர் தருவார். ஓகேங்களா? சோ அதனால நம்ம என்ன நினைக்கலாம் அப்படின்னா, வீட்டுல என்னென்ன பொருள் இருக்கும், வீட்டுல எப்பவுமே வந்து நம்ம கிட்ட பால் இருக்கும், தயிர் இருக்கும், அதுக்கப்புறமா வந்து வீட்லயே சந்தனம் கிடைக்கும், குங்குமம் கிடைக்கும், மஞ்சள் கிடைக்கும். ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்லயே பஞ்சாமிர்தம் ஒண்ணு பண்ணலாம். ஏன்னா தைப்பூசம் அப்படின்னும் போது ஒரு ஒரு வாழைப்பழம் போட்டு ரெண்டு பழம் ஏதாவது ஆட் பண்ணி பஞ்சாமிர்தம் பண்ணலாம். இல்ல தேன்ல பண்ண முடியும்னா தேன்ல பண்ணுங்க, இளநீர், அதுக்கப்புறமா என்ன பொருள் கிடைக்குதோ உங்களால எந்த பொருளால அபிஷேகம் பண்ண முடியுமோ வீட்டுல வந்து vel Poojai பண்ணுங்க. சரி, vel Poojai பண்றதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, வேலை சுத்தமா நீங்க கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சந்தனமும் இல்ல மஞ்சளும் ஏதோ ஒண்ணு வச்சு சந்தனமும் குங்குமமும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வேல் உங்களுக்கு பக்கத்துல, அதாவது நம்ம முருகர் போட்டோ தனியா எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அது பக்கத்துல அதுக்கு நேராவே உட்கார்ந்து உங்களுக்கு பூஜைக்கு தேவையான எல்லா பொருளையுமே பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது அபிஷேகத்துக்கு என்ன பொருள் தேவையோ அது எல்லாத்தையுமே பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க.
ஆறோ ஏழோ ஒன்பதோ உங்களால எத்தனை முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லும் போது உங்களுடைய வேண்டுதலை முழுசா சொல்லுங்க. வேல் மாறல், வேல் வகுப்பு எது படிக்க முடிஞ்சாலும் படிங்க. அதை நீங்க பண்ணும்போது அபிஷேகம் பண்ணும்போது ரெண்டு பேர் இருந்தா ஒருத்தர் வந்து அந்த பாட்டு எல்லாமே படிச்சுட்டு இருங்க, ஒருத்தர் வந்து அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி இல்ல ஒருத்தர் தான் இருக்கு அப்படின்னாக்க உங்க மனசுல என்ன விஷயங்கள் தோணுதோ அதை சொல்லிக்கிட்டே அபிஷேகம் பண்ணுங்க. ஓம் சரவணபவ சொல்லுங்க, அப்புறம் முருகா முருகா அப்படின்னு சொல்லுங்க. இல்ல அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலை கூட சொல்லிக்கிட்டே அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வேல் வகுப்போ இல்ல வேல் மாறலோ உட்காந்து பொறுமையா படிங்க. அன்னைக்கு கண்டிப்பா கந்தசஷ்டி கவசத்துல ஏதாவது ஒரு பாட்டு முழுசா படிச்சு முடிங்க. சரி, ஒவ்வொரு வாட்டியும் முதல்ல என்ன பண்ண போறோம், பால் அபிஷேகம் பண்ண போறோம். அப்ப என்ன பண்ணணும்னா முதல்ல சுத்தமான தண்ணி ஊத்தி அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பால் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு ஒரு வாட்டி ஆர்த்தி காட்டுங்க. காட்டி முடிச்சிட்ட பிறகு திரும்பவும் என்ன பண்றீங்க அப்படின்னா இன்னொரு பொருள், ரெண்டாவது தயிர்னா தயிரை எடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு திரும்பவும் சந்தன குங்குமம் அதே மாதிரி எத்தனை பொருள் அபிஷேகத்துக்கு வச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் சுத்தமான தண்ணி ஊத்தி வாஷ் பண்ணி முடிச்சுட்டு சந்தன குங்குமம் இட்டு, இப்ப வேல் வந்து பெருசா இருக்கு அப்படின்னாக்க மேல ஒரு எலுமிச்சை பழம் தருவாங்க. வேல் சின்னதா இருந்துச்சுனாக்க அந்த நுனியில வந்து சந்தன குங்குமம் இடுங்க. பெருசா இருந்தா எலுமிச்சை பழம், சின்னதா இருந்துச்சுன்னா சந்தன குங்குமம் இடுங்க. அந்த நுனியை மட்டும் எப்பவுமே கூர்மையா வைக்கவே வைக்காதீங்க. சரி, இதெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னாக்க உங்க வீட்டுல என்ன பூ இருக்கோ அந்த பூவை வச்சு நீங்க வேல் மாறலோ வேல் வகுப்போ படிக்கும் போது அர்ச்சனை பண்ணுங்க. இப்ப குழந்தைங்க யாராவது எக்ஸாமுக்காக இருக்காங்க, இல்ல உங்க குழந்தைங்களுக்கு ஞானம் அதிகமாகணும் அப்படின்னாலே வேல் அப்படின்னா ஞான வேல் தான். ஞானம், வெற்றி, வீரம் இந்த மூணுமே கொடுக்கக்கூடிய. அதனால முழுமையா குழந்தைங்களையே இந்த அபிஷேகங்கள்லாம் பண்ண சொல்லுங்க, அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. ஓகேங்களா? இப்ப நைன்த் இது டென்த்து பிளஸ் டூ எக்ஸாம் எழுதுறவங்க அப்படின்னா அவங்க கையாலையும் அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. ஓகேங்களா? சோ வியாழக்கிழமை நம்ம அபிஷேகம்லாம் பண்ணி முடிக்கிறோம், அர்ச்சனை பண்ணிடுறோம். அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் உங்க கையால என்ன கிடைக்குமோ, ஓகேங்களா, ஒரு சக்கரை பொங்கல், பாயாசம் எது கிடைச்சாலும் அதை செஞ்சு வச்சுக்கோங்க. அன்னைக்கு விரதம் இருக்கவங்க கண்டிப்பா வந்து வீட்டுல ஒரு ஒருத்தருக்கோ இல்ல ஒரு வெளியே யாருக்காவது ஒரு நாலு பேருக்கோ உங்க கையால அன்னதானம் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. சாப்பாடு செஞ்சு கூட எடுத்துட்டு போயிட்டு கோயில்ல நீங்க கொடுங்க. சரி, எங்க வீட்டுல வேல் இல்ல, உடனுக்குடனே வேல் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே எப்படி வீட்டுல முருகர் போட்டோ இருக்கும், அந்த முருகர் போட்டோவை வச்சு அதுல வந்து சந்தன குங்குமம் வச்சு வந்து அபிஷேகம் பண்ண முடியாது போட்டோக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க பூ இருக்கு இல்லையா, புஷ்பத்தை வச்சு ஒவ்வொரு வாட்டியுமே உங்களுடைய வேண்டுதலை நினைச்சு ஏதாவது ஒரு பாட்டு பாராயணம் பண்ணிக்கிட்டு அது மேல வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா அர்ச்சனை பண்ணுங்க. இது குழந்தைங்க பண்ணாலும் ரொம்ப நல்லதுதான். உங்களுக்கு உங்க வீட்டுல யார் இருந்தாலும் எதுக்காக வேணாலும் வீட்டுல இருக்கிற எல்லாருமே கூட சேர்ந்து பொறுமையா அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. வேல் அப்படின்னும் போதே நம்ம வேலை வணங்க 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 வேல் வழிபாடு, அதாவது vel Poojai வீட்டுல பண்ண பண்ண நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும். முழு நம்பிக்கையோட பண்ணுங்க.
சில பேர் வேல் பூஜை பண்ணும்போது நான் சக்கோண கோலம் எல்லாம் போடணுமா, சஷ்டிக்கு போட்டா போதுமே, தைப்பூசத்துக்கு பண்ணணுமா அப்படின்லாம் கேக்குறீங்க. கண்டிப்பாங்க. இப்போ வந்து நீங்க ஒரு விரதம் இருக்கீங்க, பூஜை பண்றீங்க அப்படின்னா அது நமக்கு தோணுன எந்த மனநிறைவோடு பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு பண்ணுங்க. சக்கோணம் கோலம் போடுங்க. உங்களால வெத்தலை தீபம் ஏத்த முடிஞ்சாக்க வெத்தலை வச்சு ஆறு விளக்கு வச்சு சக்கோண கோலத்துல நெய் தீபம் ஏத்துங்க, ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு வேல் அபிஷேகம் பண்ணி அப்புறமா வேல் அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் வச்சு சாமியை கும்பிடுங்க. எந்த வேண்டுதலா இருந்தாலும் சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடியும் ஒரு வாட்டி நல்லா வேண்டிக்கோங்க. திரும்ப சாமி கும்பிட்டு முடிச்ச பிறகும் நல்லா வேண்டிக்கோங்க. கண்டிப்பா ஒரு நல்லது நடக்குங்க. முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. முருகரை நம்பும் போது கண்டிப்பா அவர் கைவிட மாட்டாரு. முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும். அடுத்த தைப்பூசம் நீங்க ஒரு பத்து பேர்கிட்ட நீங்க வேல் வழிபாடு பண்ணுங்க, அதே மாதிரி தைப்பூசம் விரதம் இருங்க அப்படின்னு சொல்வீங்க. சந்தோஷமாவும் நம்பிக்கையோடும் பண்ணுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். நீங்க என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தாக்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது ஷேர் பண்ணியும் விடுங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை எடுத்துட்டு வரதுக்கு இந்த ஒரு தகவல் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றத்துக்கு நீங்க ஒரு துணையா இருக்கீங்க. என்னைக்குமே உங்களுக்கு நான் நன்றி சொல்லுவேன் அப்படின்றதையும் மறக்காம சொல்லிக்கிறேன். Okay, bye bye.